வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா ஒரு பொலிட்டிக்கல் ஜேர்னியில் சாதாரண ஒரு சாவச்சேரி வைத்தியசாலை அத்தியட்சியராக இருந்த என்னை வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஜேர்னியில் ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று நிற்கிறோம் கனவேட்டை மனசில் உறுத்தி வந்தது அதாவது வந்து இந்த அரசியல் பாதை என்று சொல்லி நான் தங்கினா பிறகு அதாவது சாதாரண வைத்திய வைத்தியனாக இருந்த என்ன வைத்தியசாலை ஐத்தியச்சர் பதவியிலேருந்து நீக்கி ரெண்டாயிரத்தி பதின ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏழாம் மாதம் மூன்றாம் தேதி வந்த இன்கொயரி மினிஸ்ட்ரியால் வந்த இன்கொயரி அது வந்து அந்த பாதிக்கப்பட்ட வைத்தியர்கள் வந்து எனக்கு எதிராக செய்த இன்கொரிக்கு வந்து கம்ப்ளைண்டுக்கு எதிராக அதாவது நாங்கள் வைத்திய அத்திய அச்சியராக பிளவிட்டிருக்கிறேன்றதுக்காண்டி மினிஸ்ட்ரியிலேருந்து மூண்டு ஒரு தமிழ் ஒரு சிங்களம் ஒரு முஸ்லீம் ஆள் வந்து ஒரு இன்கொரிய அந்த இன்கொயரி போர்டிலேருந்து வந்தவன் அவர் வந்து அவன் இன்கொரி ஸ்டேட்மெண்ட் வந்து எட்டாம்தேதி ஏழாம் மாதம் எட்டாம் தேதி எடுத்துட்டா இப்போ எட்டாம் மாதம் பதினாறு பதினேழாம் தேதி ஆகுது ஏழாம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதம் தாண்டி ஒரு மாதம் உண்டுகால் மாதம் தாண்டி முன்னே இன்கொரி எடுத்துட்டோம் எடுத்துட்டு பதினாறாம் தேதி ஏழாம் மாதம் பதினாறாம் தேதி எனக்கு சொன்னவே மினிஸ்ட்ரிக்கு வாங்குவோன்னு சொல்லி அங்கே போய் கதைச்சினா அப்போ செக்ரட்டரி டாக்டர் பாலிதமாய் பாலசு டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீசஸ் அவர் வந்து அசேரசு குணவர்த்தனஸு அசேர குணவர்த்தனஸு வந்து டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீஸாக அப்படி வந்தவர்னு சொல்கிறேன் ஸ்ரீதரன் சாரை பற்றியும் நான் சொல்கிறேன் எல்லா விஷயத்தையும் வழியாக சொல்கிறேன் எங்கண்ட கெசட்டின் படி ஸ்ரீலங்கா மெடிக்கல் மெடிக்கல் சர்வீஸ் மினிட்ஸின் படி எல்லா அப்பாயின்மெண்ட்டும் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு ஃபோக்கல் பாயிண்ட் வந்து பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தான் அதாவது பப்ளிக் சர்வெண்ட்டுக்கு சகல அப்பாயின்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு இது வந்து பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தான் அது பொது சேவைகள் ஆன ஆனால் அந்த கெசட்லேயே ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே போட்டுக்கிடக்கு டிரெக்டர் ஜென்ரல் ஹெல்த் சர்வீஸஸ் சூஸ் பண்ணுறது வந்து கேபினட் ஆஃப் மினிஸ்டர்ஸ்ன்னு சொல்லி சரிதானே அதால் டூ தௌசண்ட் செவன்டீனில் நான் இன்டென் செய்யக்கில்லை ஜ கலுபோவிலையில் ஸ்பேஸ் ஹாஸ்பிட்டலில் இருந்து டப் அண்டு கழுபோவிலுக்கு ஜம்ப் பண்ணின டாக்டர் அசேல கூடவர்த்தன் அவர்கள் அசேல அவர் அங்கே இருந்து திடீரெண்டு டிரெக்டர் ஜென டிரெக்டர் ஜென்ரல் ஹெல்த் சர்வீசஸாக வந்து டாக்டர் அனில் ஜெயசிங்க சார் இருக்கேக்குல்ல கோவிட் தொடங்கின நேரம் அவர் வந்து கொஞ்சம் ஃபேமஸாக வரார் என்றதுக்காண்டி கேபினட் ஆஃப் மினிஸ்டர்ஸால் மாற்றுப்பட்டு எங்களுடைய தற்போதைய இருக்கிற ஜனாதிபதிய ஆதரவாளரான அசைல குணவர்த்தின சார் வந்து ஜம்ப் பண்ணி பல்டி அடித்து வந்தவர் டிரெக்டர் ஜென்ரல் ஹெல்த் சர்வீசஸாக இது போய் என்ன போய் வழக்கப்படுமோ நான் ப்ரூவ் பண்ணுறேன் அந்த அப்பாயின்மெண்ட் வந்து கொடுப்பட்டது வந்து கேபினெட் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அதாவது ஜூஎன்பி ஆட்சி கா ஆட்சிக்காலம் இருந்தது அப்போ அப்போ இவர் பிரதமராக இருந்தவர் எங்கே இப்போ இருக்கிற ஜனாதிபதி அந்த நேரம் வந்து குட் மார்னிங் எல்லாருக்குமே குட் மார்னிங் வந்து இவர் டிரெக்டர் ஜென்ரல் ஹெல்த் சர்வீசஸாக வந்தவர் வந்து இந்த வரைக்கும் வேறு டிஜியாக தான் இருக்கார் டேரக்டர் ஜென்ரல் ஹெல்த் தான் இருக்காரு அவருடைய பேர் டாக்டர் அசில குணவர்த்தன சார் ஆனால் உண்மையாகவே அந்த டைமில் வந்து டிஜியாக வரக்கூடிய சீனியாரிட்டி டேலண்ட் எல்லாம் இருந்தது யாருக்குன்னு சொன்னால் குமார விக்ரமசிங்க சார் இருக்குது அதாவது நேஷனல் ஹாஸ்பிட்டல் டிரெக்டராக இருக்கிற சீனியர் மெடிக்கல் அட்மின் வந்து குமார விக்ரமசிங்க சார் ரெண்டு ரெண்டாவது டிப்யூட்டி டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீஸஸாக இருக்கிற பிளானிங் யூனிட்டில் இருக்கிற ஸ்ரீதரன் சார் இருக்குது ரெண்டாவது மூன்றாவது வந்து சம்பிகா மேடத்துக்கு அதாவது வந்து சம்பிகா விக்ரமசிங்கன்னு சொல்றேன் இப்போ டிடிஜி என்சிடியாக இருக்கிற மேடம் இந்த மூன்று பேருக்கு தான் இப்போ பொட்டென்சியல் இருந்தது டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீசஸா வரதுக்கு அதுக்கு முன்னே வந்து ஹயராக்கி ஓடுற சொல்றேன் மேலே உள்ள ஹயராக்கி வந்து மினிஸ்டர் ஹெல்த் மினிஸ்டர் அதுக்கு மேலே பிரசிடென்ட் எஸ்எல் கிரேட் பர்மெண்டாக சொல்லலாம் எக்ஸாக்டா ஞாபகம் இல்லாததால நான் சொல்லல மினிஸ்டர் அதுக்கப்புறம் செக்ரட்டரி டாக்டர் பாலித மாயிபாலசு முதல் இருந்த செக்ரெட்டரி வந்து இமோனோகுலன் கேஸில் வந்து உள்ளுக்குள்ள போயிட்டார் அதுக்கு பிறகு இப்போ செக்ரெட்டரியாக வந்தவர் இருந்து டாக்டர் பாலிதமாய் பாலசர் ஹி ஹஸ் அ குட் ஹிஸ்ட்ரி ஆஃப் இன் ஸ்ரீலங்கா அவர் வந்து இப்போ டவுள்ஜிஹெச்ஓ ரிப்ரஸன்டேட்டிவ் நினைக்கிறேன் பாகிஸ்தானில் வந்து ஜூஎன்ஓ ஞாபகம் இல்லை இட்ஸ் எ ரிமார்க்கபிள் கேரியர் மயவால சார்னு சொன்னால் எல்லாேருக்குமே தெரியும் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் நான் கேள்விப்பட்டிருக்கேன் நிறைய கதைக்கிற சான்சு கிடச்சிருக்கு சார் என்ன விரட்டறதுக்கு எனக்கு உங்களுக்கு சான்ஸும் கிடைச்சிருக்கு திருப்பி விரிடறதுக்கு எனக்கு உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு வீடு தோக்கப்பட்டு அது வந்து ஃபனாப்டி சென்டர் ரூமு நடந்தது அதுக்கு ப்ராக் அதாவது நான் கூப்பிட்டு இருபது வருஷம் டெரரிசம் ஆக்ட்டில் அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொன்னார் பாளைய மயவால சார் எப்படி வசதி இப்போ நான் சொல்லுவேன் අද විඩ වදේ ෙක් හෙල් ේක හගත් ගෙන සිහගත්ල ස න කිව ඩෙක්ට ෙන්ද හෙල්ස වි අසලබනවතනසටසේ බත න මර් වචන හැරන තවුලනවා මාර කපටිය එනිෙසා සර්ක කියයනෙ මට විශවාස කරන බෑ කියල ම කිව්වා කෞද ඩීජ සහිය පනමි සයිටය මගේ ෆෝනොක්ොමටික ගලවල ඒත් මංඟවරක් කෝඩින් තියෙනවා කෝම කැනදීද. අපපටි වස්සදී. அந்த ரெக்கார்டிங் த்ரீ அண்ட் ஹாஃப் மினிட்ஸ் ரெக்கார்டிங் நான் வச்சிருக்கிறேன் இந்த போன்ல இருந்து எல்லாமே பிடிங்கிட்டு தான் எனக்கு ஒன்றே வச்சு ஒரு சின்ன டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் செவன் சிக்ஸ்டீன் செவன்டீன் இல்லை அப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன் எப்படி வசதி இவ விரட்டி நான் வேணேன் என்ன டுவெண்ட்டி பெர்சென்ட் டெரரிசம் ஆக்டு கால் வெறவை ரெண்டு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரை கூட்டிகிட்டு வந்து வச்சு இவன் மூன்று பேரும் அஞ்சு பேரும் பண்ணாப்பிட்டி சைடு இருந்து மேக்ஸிமம் என்னை கஷ்டப்படுத்தின ஃபஸ்ட் அவர் இவை வந்து என்ன வெறினவ செகண்ட் அவர் என்ன என்ன விஷயத்த கேட்டவை மூன்றாவது வந்து தம்பி நீ சொல்கிற சரி கொஞ்சம் ஸ்லோ ஆகு நாங்கள் எல்லோருமே அற்பின் ஃபேமிலி என்று எல்லாம் சொல்லி எப்படிப்பட்ட வரிகள் யாராவது சிங்களத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி சொல்லுங்களா அதுக்கு பிறகு அந்த இதுக்கு வாரம் பிரச்சனைக்கு வாரேன் அது வந்து பாலி மாடல் சரியான அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதைவிட பர்னாபட்டி சரும் சரியான நல்ல நாங்கள் நினைச்சு கொண்டிருந்த நாங்கள் அவரும் போயிடல என்று நான் நினைக்கிறேன் மூன்றாவது வந்து டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த்ஸ் எனக்கு நெல்லை மண் சொல்றதுக்கே நம்ம கேட்கல அந்த இம்யூனோகுளோபிலின் இஷூவில் கூட சிங்கம் தப்பீட் அப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கோம் அப்படி கபடியான்னு எனக்கு அடித்த லெட்டர் இருக்குதான் இங்கே அதாவது வந்து பிடி லெட்டர் அடிக்கிறார் வேர்பல் கன்சென்ட் ஆஃப் ஜென்ரல் ஹெல்த் யூ டு ரிமூவ் அண்ட் ஆஃப் ஹெல்த் அண்ட் வாய் சொல்றாரு அப்ப நான் சொல்கிறேன் வாயால் கடித்த கடிதம் எல்லாம் எனக்கு சரி வராது அவருடைய கடிதம் எடுங்க அவருக்கு டிஜிக்கும் எனக்கு அப்பாயின்மெண்ட் பண்ற ஒத்தாரிட்டி இல்லை இது ஸ்ரீலங்கா மெடிக்கல் சர்வீஸ் மினிஸ்டர் சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னு சொன்னா ஒரு கெசட் டாக்குமெண்ட் வரும் டூ தௌசண்ட் ஃபோர்டீன் அது ஃபர்ஸ்ட் பேஜ்ல இருக்கு அப்பெயிண்டிங் அத்தாரிட்டி யார் எப்படி வசதி ரைட் விஷயத்துக்கு வருவோம் சரிதானே அதுக்கு பிறகு இவர் அப்படிதான் இவர் வந்தவர் யாரு நம்ம சிங்கக்குட்டி அசைல குணவத்தினர் சார் வந்து வந்ததுக்குரிய ரீசன் வந்து அது இப்போ இருக்கிற மகிழ மாண்பு மய்ந்த சாரி மாண்பு மிகு மகிந்த ரான் ரணில் மகி சாரி என்ன பேராக இருக்கு ரணில் ஜெய ரணில் ரணில் விக்ரமசிங் அவர்களால் வந்து வெரி சாரி ரணில் விக்ரமசிங் ரணில் ராஜபக்ச இல்லை ரணில் விக்ரமசிங் அவர்களால் கொண்டு வரப்பட்டவர் தான் இவர் டிரெக்டர் ஜென்ரல் ஹெல்த் சர்வீஸ் அசையில சார் அசையில ஐயா சரி அசையில குணவர்த்தன சார் இப்போ இந்த பிரச்சனையிலையும் சில விலங்குகள் காய்க்கலாம் கோர்ட் ஆஃப் கண்டம்னு சொல்லிடுவாங்க சப் ஜூடிசர் ஜூரன்றுவாங்க அதை எல்லாத்தையும் விடுவோம் திருப்பி இங்கே வாரன் சாவச்சேரிக்கு சாவச்சேரியில் என்ன திருப்பி ரிவர்ட் பண்ணி அங்கே வர சொல்லி விடுவார்ன்னு சொல்லி இந்த இன்கொயரி இப்போ ஸ்டார்ட் பண்ணினது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு மூன்று ஸ்டார்ட் பண்ணினது எட்டு பதிமூன்று வரைக்கும் இன்கொயரி செஞ்சு கொண்டே இருக்கணும் இப்போ இன்கொயரி அதே புல சரிதானே அதே புல இன்கொயரி செய்திருக்கணும் அதுக்கு வந்து நான் வந்து எங்களோட அமைச்சர் டாக்டர் அது முக்கியமாக அவரை பேர் தான் கதைக்கு போகிறேன் அவர்கிட்ட தான் நான் உதவி கேட்டுறேன் நான் எப்போவுமே நாங்கள் உதவி உர்ட்ட கேட்டால் செய்த உதவியை மறக்கக்கூடாது செய்யாட்டி அதை சொல்லி காட்டுறதுதான் பிள்ளை இல்லை அப்போ அவர் சொன்னவர் ஒரு நாள் எனக்கு சுட ஒரு கதை வந்து வேறக்கு அவரவை சார் அவை கோல் பண்ணி சொன்னவர் நீங்கள் எங்கே நிற்கிறீங்க வந்து என்னோட நில்லுங்கோ அப்படின்னு சொல்லி அப்போ நான் உண்மையிலேயே செத்து போயிட்டேன் சார் உண்மையாகவே எண்ணில் பாசமாக்குமான்னு நினச்சிட்டேன் அதுக்கு பிறகு காலங்காலமாக இந்த இன்கொயரி ரிப்போர்ட் எடுத்து கொண்டிருக்கணும் அந்த ரிப்போர்ட்டை பிள்ளையா போட்டால் நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுவேன் அந்த ரிப்போர்ட்டை சரியாக போட்டால் நான் சிற்பி சாவாச்சேரி வைத்தியசாலைக்கு எம்எஸாக போயிடுவேன் ஸோ ரிப்போர்ட்டை போடாமல் வச்சிருக்கணும் அந்த ரிப்போர்ட்டை போட சொல்லி ஒரு வசனம் சொல்லலாம் யார் எங்களோட கேபினெட் அமைச்சர் மாண்பு அமைச்சர் டாக்டர் சிவானந்த ஐயா ரெண்டு பேருக்கும் செல்லவில்லை ஏன்னென்னு சொன்னால் நான் அப்படி போய் சாவச்சேரி போனால் நான் வென்றுவேன் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்து அவருக்கு எதிரானேன் அவருக்கு நல்லாவே தெரியும் நான் அப்போதும் எதிர்பார்த்தேனே என்னென்னு சொன்னால் மாண்பு அமைச்சர் தண்ட அரசியலை தான் செய்து கொண்டு போகணும் நான் தமிழ் மக்களுடைய அரசியலை தமிழ் தேசிய அரசியலை நான் இன்று பாட்டில் செய்வேன் தமிழ் மக்கள் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறது வந்து தமிழர் தமிழ் என்று சொல்கிறோம் தமிழ் தமிழுக்கு என்று பேர் சரிதானே நான் அந்த அரசியல் செய்வேன் ஒரு நாளுமே ஒரு அடிபாடு முரண்பாடு இல்லாமல் அவருடைய காலத்துக்கு பிறகு அவரை ஒரு அவரால் நொமினேட் பண்ணுவானும் தன்ட வேறுசா தன்னுடைய ஒரு ஆளை நான் ஓப்பனாகவே சொல்றேன் இது எல்லாத்தையும் அவர் நான் இது பற்றி அவருடைய கதைக்கலை கதைக்கலன்னா கதைக்கிறதான் பட் ஒரு மனசுக்குள்ள இருந்தது மேபி அது செலஸ்டின்னாவே இருக்கலாம் யார் ஆள் அவருடைய பக்க சார்பான ஒரு அரசியலை அவர் உருவாக்கணும் ஒரு பலமான அரசியல்வாதியை அவர் உருவாக்கணும் என்று அவர் திட்டமிட்ட ஒரு கணிசமான வாக்கு வங்கி வச்சிருக்கிறார் இல்லைன்னு சொல்லக்கூடாது அந்த வாக்கு வங்கி இப்போ உடைஞ்சிருமோன்ற பயத்தில் தான் அவர் இருக்கிறார் நான் உடைக்கிறானோட பயமும் எனக்கு இருக்குது பட் நான் அதை உடைக்கவும் விரும்பினேன் அவர் அவர்கிட்ட அரசியலை செய்யட்டும் அவர் சார்பான நியாயங்கள் அவர்கிட்ட இருக்குது அவர் சம்மந்தமான நல்ல விஷயங்களை நான் சொல்லணும் அவர் மேசையில் தான் படத்திலும் பெறவர்னு சொல்லி அவரோட நல்ல க்ளோஸாக இருக்கிறதா சொல்லியிருக்கணும் ஒரு கட்டில் படத்தில் ஒரு ஒரு மச்சம் சாப்பிடாதால் சரியான சிம்பிளான மனுஷன் அப்படி அவருடைய பக்கங்கள் வந்து இருக்குது நல்ல பக்கங்கள் நல்லது நல்லதுன்னு சொல்லணும் கெட்டதை கெட்டதுன்னு சொல்லணும் சாயந்தனுக்கும் பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்தது அவர் தான் இப்போ இத்தனையோ பொதுமக்களுக்கு உதவி செய்திருக்கிறார் அந்த விஷயங்களை நல்லா செய்யணும் ஆனால் இந்த விஷயத்தில் மாண்புரி அமைச்சர் நீங்கள் சார் நீங்கள் பிள்ளை விட்டுட்டீங்க நீங்கள் என் முதுகூட குத்திட்டீங்க சரிதானே அதால் எனக்கு சார் உங்களை இப்போ ஒரு துப்பரவா நம்பிக்கை இல்லை உங்களை நம்பிக்கை கொண்டு தானே எல்லா யாரும் சொன்னாவே நீ டக்ளஸ் ஆளான்னு சொல்லி சொல்லி சார் இப்படி பேர் வாக்கிறதுக்கு அப்போ கூட நான் ஜோதிச்சு அப்படி சொன்னால் கூட பரவாயில்லை ஏன்னா நான் அவர்கிட்ட உதவி கேட்டிருக்கேன் என்னடா உதவி கேட்கறதுக்கு எனக்கு அப்போது நானும் சாதாரண ஒரு வைத்தியன் எனக்கு அந்த டைம் உதவி கேட்கறதுக்கு வந்து எங்கென்ற சிறீதரன் ஐயா என்ற முதுகுடை குத்துறாரு மச்ச மட்டக்களப்புளங்கள் அங்கால இருந்து பர அடிடிடிச்சுிகு கொண்டிரு எ எல்லும் கேக்கு உதவியிருந்து வந்தது அவர் தான் அவர் தான் பர்ஸ்டா ஒரு கேபினெட் மினிஸ்டர் ஹாஸ்பிட்டலுக்கு அவர் பார்த்தவர் என்ன அந்த உதவியை நான் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன் ஆனா இப்ப கூட சார் நீங்க பிளவரிடீங்க அந்த கேபினெட் மினிஸ்டர்ன்ற பவர் பவரை வச்சு நீங்கள் எங்கள்ட்ட ஹெல்த் மினிஸ்டரோட கதைச்சு என்ற ரிப்போர்ட்டை வெளியே போட்டு என்ன திருப்பி சாச்சரிக்கை விட்டுருக்கலாம் விட்டுட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க அரசியல் செய்யாதேன் என்று நான் அரசியல் செய்யாமல் இருப்பேன் சார் இப்போ நீங்கள் என்ன ரோட்டில் விட்டுட்டு எனக்கு இருக்கிறது இடம் இல்லாமல் ஒவ்வொரு ஒரு ஹோட்டல் ஹோட்டலாக ஒவ்வொரு ஒரு வீடு வீடாக ஒவ்வொரு ரூம் ரூமாக போய் நிற்கிறதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான் ஏன்னு சொன்னால் சம்பவம் அந்த மண் நேரப்பட்டு சொல்கிறேன் அதிலேயே நீங்கள் சம்மந்தப்பட்டிருக்கீங்க நான் சொல்ல வேறே மேலே எந்த அது இருக்குது எங்களோட மதிப்புக்குரிய ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வந்தவர் அவை சிலபோர் சந்தித்தவர் சந்தித்த பிறகு நான் வந்து திங்கக்கிழமை எனக்கு நான் சொல்ல விரும்பல சொல்ல விரும்பல பட் உங்களுக்கு அது தெரியும் பொதுமக்களும் இதை வலிவாக விளங்கிக் சரி சரிதானே இப்போ சார் நான் இப்போ இந்த லை போட்டதுக்கு காரணம் அந்த ஹையர் ஆக்கி ஓர்டரில் செக்ரட்ரி டிஜி அதுக்கு பிறகு திருப்பி கீழே வருவோம் டிப்யூட்டி டிரெக்டர் ஜெனரல் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீதரன் சார் இப்போ திருப்பி இன்கொரியில் இன்கொயரி ஃபோம் பண்ணிக்க இல்லாத ஸ்டேட்மெண்ட்டுக்குரிய இன்கொரி ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கொண்டு இருக்கேன் நான் கேபிட்டல் டிவியில் சொல்லியிருக்கிறேன் எங்களுக்கு டிஜியாக வரக்கூடிய டேலண்டும் இதுவும் உள்ளால் வந்து சிறிதீரன் சார் அவருக்கு தமிழ் அண்டபடியாக கொடுக்கலன்றதை ஓப்பனாகவே சொல்லியிருக்கேன் அது எல்லாருக்குமே தெரியும் இவன் எங்களோட கொலிச்சின்ன பிரசிடென்சியே கொடுக்கல அவருக்கு தமிழண்டபடியாக அண்டபடியாக சார் இஸ் அ வெரி சிம்பிள் பர்சன் உங்களுக்கு அவர் பிடிக்காடி நான் ஒன்றும் செய்யலாது சரியான சிம்பிளான மென்ஷன் அந்தால் தான் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்ன்ற என்ற சாமானியம் ஸ்ரீலங்காவை கொண்டு வந்தது

send it to them so it will be very favorable for you uh, uh, once dr uh, Kumara vikroma sir and uh, dr sridharan sir was in a competition to become a, a dg all of a sudden with the political influence the director general health Services has been uh, appointed instead of anil jaisingh sir he was a very brilliant uh, dg once upon a time probably in 2019 or 20 so now வி ஆர் நாட் லைட்டிங் குமார விக்ரமசிங்க சார் அஸ் வெல் sir ஸ்ரீதரன் as well as become a GDG டிஜி ஜஸ்ட் பிகாஸ் ஆஃப் த influence in the Ministry ஆஃப் ஹெல்த் Thank you. நீங்கள் யாராவது ஒரு வடிவாக தயவு செய்து கட் பண்ணிட்டு எல்லாருக்குமே அனுப்புங்கோ அடுத்து இங்கே ஒரு அடிக்கட்டம் அதுக்குன்னு நாங்கள் பதில் சொல்லுவோம் எப்படி வசதி ரைட் பிரச்சனைக்கு வாரன் இதுக்கு என்ன விஷயம் கழிச்சிட்டேன் ஒன்று டக்ளஸ் சார் டக்ளஸ் தேவனந்தர் சார் அவர்கள் என்ன என்ன செய்தார் ஏமாத்திட்டார் முதலாவது அவர் ஏமாத்திட்டார் ஸ்லோவா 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 அடிச்சு திருப்பி சாவாச்சியில் கொண்டு போய் ஒரு ம் நல்லம்புரி சேவை சங்கம் ஒன்று ரக்கி அதிலேயும் தன் ஆக்களை போட்டு இதே யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலையை தான் செய்த அரசியலை அவர் எல்லாம் செய்து கணக்க விஷயம் கதைத்தான் நோ பரவாயில்லையா தானே கதைக்கிறோம் சரி நீங்கள் உங்களோட அரசியல் செய்கிறீங்க சார் என்ன மறந்துட்டீங்க ஸோ நான் உங் நீங்கள் செய்த உதவிக்காண்டி ஒரு ஒரு மாதம் உங்களை பற்றி கதைக்கலை உங்களோட துரோகின்ற சொல்லலை உங்களோட கதைக்கலை உங்களை பற்றி ஒரு வசனம் கிடைக்கிறேன் சார் நான் இனிமேல் உங்களோட கதைக்க மாட்டேன் நீங்கள் என்ன கோல்டு தானே கதைக்க மாட்டேன் நான் உங்களுக்கு கோல் எடுக்க மாட்டேன் சார் நான் எங்களுக்கு கடைசி ஒரு மாதம் உங்களுக்கு கோல் எடுக்கலை கோல் எடுத்தாலும் கிடைக்க மாட்டேன் நீங்கள் என்ன ஏமாற்றிட்டீங்கன்னு சொல்கிறது மட்டும் பப்ளிக்கு நான் சொல்கிறோன்னு உங்களை சரியான பாசமும் என்று வச்சுருந்தேன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க கேட்கல நீங்கள் ஒரு சரியான ஜெனுவின் எல்லாரும் சொல்கிற வழியாக சொல்கிறேன்னு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கேன் சொந்த அப்பா மாதிரி ஒரு ஒன்று இருந்தது எங்க நிற்கிறீங்க வந்து பம்பளப்படி எங்கள் ஃபிளட்ஸ்ல நிற்கலாம் உங்களுக்கு பிரஜிலண்டா சொல்லுங்க அப்போ என்று சொன்னது மற்றது வெளிசடை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேஸ் போடுங்க அப்போ நான் பார்த்துக்கொள்ள சொன்னேன் எல்லாம் இப்படிப்பட்ட வரிகள் அது நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன் ஆனா சார் இந்த நிமிஷம் கிட்டத்தட்ட உண்டரா உண்ட ஹால் மாதமா இந்த இன்கொயரி ரிப்போர்ட் இழுத்து அடிக்கணும் ஒரு கேபினெட் மினிஸ்டர் ஆயிருந்தோம் நீங்கள் நீங்களும் அதுக்கு ஒரு காரணமா இருக்கிறீங்க அது அப்படியே இருக்கட்டும் கடப்பில் இருக்கட்டும் சொல்லி அப்போ உங்களுக்கு அதுலேருந்து இருந்து தெரியுது உங்களுக்கு சாவச்சேரி வைத்தியசாலையில் ஒரு அக்கறையுமே இல்லை உங்களுக்கு தெரியும் நான் மாத்தினேன் ஏ இன்னியை திருப்பி கொண்டு வந்து முன்னுக்கு மாத்திடணும் அண்டு ஜெனோஸ் ஓட்டை மாத்திடணும் பிடிஆர்டி ஓட்ட குழப்பிடணும் பிடிஆர்டி கன்சர்ட்டுன்னு இல்லை ஜென்ரேட்டரை கொண்டு வந்து வச்சு ஒரு சில்லரை வேலை செய்தவர் அங்கஜன் ராமநாதன் மாதிரி சில்லற சில்லறத்தனமா எல்லாம் ஆட்டமாட்டம் எலாப்பம் எலாப்பீட்டோ ஓடுவோம் முந்தி போலே அடிக்கல தப்பா எங்க செஸ்ல அடிக்கொண்டிருக்க மேசை தள்ளுவோம் எலாப்பி வேலை பார்த்தது அதுக்குள்ள ரெண்டு பேர் தூரே இருந்து கல்லால் அறிஞ்சி யார் சித்தார்த்தனாக சிறுதரனாக என்ன மச்சே நடக்கணும்னு தெரியாமல் கிரிக்கெட் மச்சுக்குள்ள ஃபுட்பால கொண்டு அடிச்சா சரிதானே அப்படி எல்லாரும் செய்யுங்க சார் உங்களோட ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்தது உங்களோட ஒரு சரியான ஒரு பா பாசம் ஒன்று இருந்ததுலே சொல்லுவோமே சார் உங்களுக்கு பக்கத்தில் கேக்க நான் உங்களோடய கதைச்ச விஷயத்துலேருந்து உங்களுக்கு விளங்கியிருக்கேன் நான் உங்களை அவ்வளோ பாசமாக கழிச்சிருக்கேன் நான் கதைச்ச ஃபோன் ரெக்கார்டிங் தான் எடுத்து பாருங்க சார் அதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம் அப்படி நானால் பின்னண்டா சார் பொதுமக்கள் தான் வாக்குப்பாடு பயணம் அப்போ இப்போவும் நீங்கள் ஏதாவது செய்யலாம் ஆனால் செஞ்சா அது எனக்காண்டி இல்லை பொதுமக்களுக்காண்டி நான் திருப்பி சக்தி இந்த சில சில வீடியோக்களை பார்க்க நான் கவலையா இருக்குது அது இந்த ஹாஸ்பிட்டல் தான் நேற்றும் உள்ளுக்குள்ள போனால் ரங்க பயமா இருந்தது கோர்ட் ஆஃப் கண்டம் ஆஃப் கோர்ட்னு சா இந்த வீடு சார் அது வீட்டில இருந்து இதில் தீட்டே கூட அரசியலை நான் தோப்பேன்னு நீங்க நினச்சனீங்க அது செனம் பின்னால் நினைக்குது எல்லாம் செனமும் தானே சார் ஓட் போடுறது நாங்க தனியாக ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு காசு கொடுத்து ஓட் வேண்டியலான்னு நினைக்கிறேன் உங்கள்ட இருக்கிற கனவியரை எனக்கு எடுத்து சொல்லி போடணும் தம்பி நீங்கள் தச்சமயம் எங்களோட அமைச்சரோட வழி வருவீங்களா இருந்தால் சண்டை பிடிப்பீங்களா இருந்தால் நாங்கள் உங்களுக்கு தான் ஓட் போடுவோம் வந்து இப்போ சார் நான் உங்களுக்கு எதிரான அரசியலை இப்போவும் செய்ய விரும்பல வச்சு வச்சுக்கொண்டு நீங்கள் ஒரு அரசியலை செய்யுங்கோ அவர் இந்த லோயர் அது ஆனால் அவர் ஒரு ப்ரொஃபஷனலாக லோயராக வந்து என்ன ஒரு நாளுமே டவுன் க்ரியேட் பண்ண மாட்டார் இன் கேஸ் டவுன் கிரியேட் பண்ண வேற இருந்தால் அவருக்கு ஒரு கடிதம் கொண்டு கொடுப்பேன் சார் நீங்கள் அந்த லோயர்லேருந்து பட் அவர் ஹி ஐ லவ் ஹிம் லைக் மை ஓன் பிரதர் அவருக்கும் ஒரு மனச்சார்ஜியம் வந்து இருக்கு அதே நேரம் அவர் உங்களோட எவ்வளோ நெல்லம் எல்லாருக்குமே தெரியும் இப்போ நான் உங்களோட ச நீங்கள் துரவம் செய்யிட்டீங்கன்னு சொல்கிறேன் அப்போ அவருக்கு என்ன அவரில் எந்த கோபம் வரும் சேம் டைம் நீங்கள் அவரோட எடுத்து கதைப்பீங்கள் கதை கேட்க அவருக்கு சொல்கிறது பதில் இருக்காது இப்போ சிலசின்னாவே வந்து முட்டுக்காட்டையெல்லாம் போட்டுட்டேன் எனக்கு இதை தவிர வேறு வழி இல்லை நான் ஒப்பனாவே கதைக்கிற டைப் எனக்கு ஒரு ஒளிவு மறையும் இல்லை என் பர்சனல் லைஃப் இல்லாமல் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன் எனக்கு வாழ்க்கையில் ஒளிவு மற வேண்ட சாமான் இல்லை சார் இப்படியே தான் இருப்பேன் இப்படியே தான் சாவேன் நீங்கள் நான் குத்தினா சொல்வேன் குத்திரியே ரெண்டு இப்போ கோயிலுக்கு எனக்கு நான் நீதான் நாளைக்கு என்ன சென்றேன் நாளைக்கு மறுபடியும் ஒரு போஸ்ட் உண்டு போடுவேன் சார் உங்களை மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆள் விளாத்தில் இல்லையாண்டு நான் உண்மையாக உண்மையாகவே கதைக்கலாம் சார் இது வரைக்கும் நான் ஒருத்தருக்கும் துரவம் செய்யலை எனக்கு ஒரு எதிரியே இல்லை சார் எனக்கு இருக்கிற எதிரி இல்லை அவங்க தங்களுக்கு தங்களுக்கு உயிர் வா பாதுகாப்பு வந்துடும் உயிர் தங்க தங்களை போட்டுகள் நாசமாக போயிடுமோன்னு சொல்லி தான் எதிரியாக இல்லை எனக்கு இந்த வரைக்கும் ஒரு டாக்டர்ஸு ஒரு பொதுமகனோ மகனோ என்ன கூடாமலுகிற பொதுமகனோ ஒரு டாக்டர்ஸோ ஒரு அரசியல்வாதியோ எதிரியே இல்லை நான் சாதாரணமான ஒரு சாதாரணமாக என்ன மனுஷன் இப்போ உங்களுக்கு விளாங்கி இருக்கும் சார் நான் உங்களில் இவ்வளவு பாசமாக உங்களோட இருந்தேன் நான் உண்டு இது ஒரு உண்மையாகவே ஒரு மனக்கவலையோட இதை எழுதி நான் எழுதியும் எனக்கு அது எழுதின மாதிரி ஒரு ஃபீலிங் இல்லை அதான் நான் சார் அந்த லைவில் சொல்லிகிட்ருக்கேன் இப்போ கூட நீங்கள் மினிஸ்ட்ரியோட சண்டை பிடிக்கலாம் ஏன் அவனத்திற்கு விடையில் உங்களோட வாக்கு கூடும் நான் திருப்பி சாச்சரி போயிடுவேன் சார் அதுக்கு பிறகு உங்கட ஆக்கள் கிண பேர் எடுத்து எனக்கு சொன்னவ சார் அரசியலுக்கு போக வேண்டாம் அப்ப அவ உங்களுக்கே எவ்வளவு எனக்கு இவ்வளோ பயம் உண்டு வெளிநாடு கனடாவிலிருந்து உங்கட ஆக்கள் கிண பேர் எடுத்து சொன்னவன் அரசியலுக்கு போக வேண்டாம் அரசியலுக்கு போக வேண்டாம் நீங்கள் வைத்தியராக இருங்கோ வைத்தியராக இருங்கோண்டு அதை நான் தீர்மானிக்கலாது எங்கள் தமிழ் மக்கள் தீர்மானிக்கணும் எனக்காண்டி சாகுறது கனவடியல் ரோட்டில் இருக்காங்க சார் இப்போ ரோட்டில் போய் நான் அது மாதிரி அடிக்க போகிறனாண்டு நான் சாகிறதுக்கு முன்னும் பத்து பதினஞ்சு பேர் சாவாங்க அது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் நான் போன ஒரு இடத்துலையும் சார் என்னை அடிக்கிறதுக்கு சேனம் திளத்தியில் ஆனால் உங்களெல்லாம் திளத்தி இருக்கு சேம் எங்கேயோ நீங்கள் ஒரு சின்ன இடத்துல சனத்தின் பக்கத்தில் ஒரு சொஃப் கோனர் மாற்றி ஒரு ஹார்ட் கோனரில் நிற்கிறீங்க சார் இது ஒரு நல்ல சான்ஸ் உங்களுக்கு நீங்கள் கட்டாயம் இந்த சான்ஸை யூஸ் பண்ணிடலாம் அதுக்கு உங்களுடைய அரசியல் எதிர்காலமும் எனக்கு தெரியலை நீங்கள் இவ்வளோ காலமுமே எங்களுடைய எங்களுடைய தேசிய தலைவருக்கு எதிராக நின்றால் ஆனால் இப்போ தமிழ் மக்களுக்கு எதிராக நிற்கிறது வேண்டிய சுச்சுவேஷனுக்கு நான் உங்களை தள்ளதுக்கு விஜம் வேலை சார் என்ன டைம் இருக்குது எலெஷனுக்கான நல்லது டைம் இருக்குது சார் என்கிற அந்த ரிப்போர்ட்டை போட சொல்லுங்க அந்த ரிப்போர்ட்டில் பிள்ளைன்னு சொன்னால் சுப்ரீம் கோர்ட்டில் நான் ட்ரிட் அடிச்சு அது எடுத்து என்று நான் ஒரு பிள்ளையுமே சார் ஒருத்தரையுமே நான் துருவமாக பார்க்கல ஒட்டு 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 டாக்டர்ஸையும் நான் எதிரியாக பார்க்கல அவனவன் தண்ணி நெஞ்ச தொட்டு சொல்லிட்டு அதுக்கு விளையாங்க என்னப்பெரிய கூடாமலின ஆக்களுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன் இந்த நான் நினைக்கிறேன் மாண்பு ஆளுநர் அவருடைய செல்ல பிள்ளையான செந்தூரன் அவர்களை வந்து நீங்கள் இப்படி அனுப்பி மண்ணேர எல்லாத்தையும் குழப்புறது சார் சரி அனுப்பலை பாவம் சார் அந்த பிள்ளைகள் அம்மா இல்லை ஒரு பிள்ளைகள் வந்து எங்களுக்கு அரசியல் சார் அவங்களுக்கு அம்மா இல்லை இல்லை கஷ்டப்பட்ட குடும்பம் சார் அவங்க ஒரு நாளைக்கு அவங்கள்ட்ட வீட்டை பாருங்க உங்களால் அயல்மண்டே ஏதாவது உதவி செய்யுங்கள் சார் அப்போ நீங்கள் மனசின் மக்கள் மனசில் எங்கேயோ போயிடுவீங்க ஒரு உண்மையான அன்போடு உங்கள்கிட்ட கேட்டு காக்குறோம் அரசியலை அரசியலாக செய்வான் சார் மனசு தன்மையானதை மனசு தன்மையானதான் பார்ப்போம் ஒரு டாக்டரா டாக்டர் வேலை தான் நான் பார்ப்பேன் ஒரு நாளுமே கலசரை வேலை பார்க்க மாட்டேன் சார் நீங்களும் அப்படி செய்ய மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படித்தான் நீங்கள் செய்கிறீங்களா சார் நாங்கள் கொஞ்சம் நாளைக்கு ஜெயிலுக்குள்ளே போவேன் அது அன்பே இல்லை அவ்வளோதான் சார் மேக்ஸிமம் ஜெயிலுன்றது எனக்கு வீடு தான் சார் அஞ்சு நாள் சந்தோஷமாக இருந்தேன் நான் நீங்கள் நினைக்கிறீங்களா சார் என்னை கஷ்டப்படுத்தி வச்சுருப்பாங்க நாங்கள் அங்கேயே எனக்கு ரெண்டு பொடி போட்டு ரெண்டு வந்து வந்துருந்தவங்க நின்று ஒருத்தரம் தொடக்கூடாது அப்படி தான் ஜெயில்களை இருந்தேன் நான் ஆனால் கஷ்டமில்லாதே கண்ணால் பார்த்து நான் சார் அது பின் நான் கதை கதிரும் போயில கக்கு அதே இடத்துல தான் சாப்பாடும் சாப்பிட வேண்டிய நிலைமை இருக்குது எங்களுடைய அரசியல்வாதியில் உருக்கா ஏழு மண்டா போய் மன்னர் சாரி சா வவுனியா ஜெயில பேரங்கோ அங்கே இருக்கிறவனுக்கு ஏதாவது போய் சாப்பாடு கொடுத்து நாள் அவனுடைய இருந்து கதை ஒரு மண்டல ஆசைப்பட்றேன் அஞ்சு நாள் நான் தான் வேறத காரணம் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லி சொல்லிடுறேன் இதில் என்னோடய விஷயத்தையும் சொல்லிவிடுறேன் சார் நான் வந்து அங்கே இருக்கேங்களே எனக்கு ஒரு மெடிக்கல் கண்டிஷன் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் ஒண்டியில் ரெண்டு மூணு இருக்குது ப்ரெஷர் எல்லாம் கூடுவேன் கூடுறது எனக்கு எனக்கு பிபி இருக்குது நான் ட்ரக் எடுக்கல எனக்கு டயபெட்டிக் இருக்குது நான் அதுக்கும் மருந்து இருக்கேல எனக்கு தெரியும் சாப்பிட இதில் டாக்டர்ஸ் கே பார்த்து கொண்டு எந்த குளுக்கோஸ் வந்து அதுக்காக செக் பண்ணி நான் நூற்றி இருபத்தாறு ஃபாஸ்டிங்கில் மிக்சர் பக்கத்தில் சாப்பிட்டு தொண்ணூற்று நாலு தொண்ணூற்றெண்டு திருப்பியும் கொஞ்சம் எழுபது அறுபதுக்கு வேலை கேட்ட அப்போ போய் சீனியை வாய்க்கில் போட்டு தண்ணியை குடிச்சு தண்ணியை முடிஞ்ச வரைக்கும் குடிச்சு எனக்கு தெரிஞ்ச மெடிக்கல் நாலேஜ் மேனேஜ் பண்ணிக்கொடுங்க அங்கேயும் கணக்கு பிரச்சனை இருக்குது அந்த அங்கே இருக்கிற மெடிக்கல் ஆஃபீஸரும் சார் ஒரு நாளுமே ஹாஸ்பிட்டலுக்கு வரையில் ஐ மீன் பிரச்சனைக்கு வரையில பேஷண்டை தொட்டு பார்க்குற எல்லாருக்குமே இல்லையாருக்குமே பிறந்த நோய் தான் கூடுபாடுது சரியான மெடிக்கல் நெக்லிகன்ஸ் அங்கேயும் இருக்குது சார் அதில் நாங்கள் கதைச்சாச திருப்பி சிறச்சாலைக்கு தலைவர் கடத்திய திருப்பி உள்ளே போட்டுருவாங்க எனக்கு கதைக்கிறதா கதைக்கலான்னு தெரியுது ரூபாசிங்கமான நீங்கள் அதை பார்த்துட்டு போய் நினைக்கிறேன் நீங்கள் தான் மெடிக்கலில் எம்மோ அங்கே தயவு செஞ்சு போய் ஒவ்வொரு பேஷண்ட் ஒரு நாளைக்கு அஞ்சு பேஷண்ட் யாவது கையால் தொட்டு பேருங்கோ அவங்க சில பேர் உண்மையான வேலையில் இருக்கிறானுங்கள் கண்ணில் இல்லாமல் இப்படி கண் வெளியால் வந்திருக்கிற ஒருத்தன் அடிபட்டு கண் வெளியால் வந்திருக்கிற ஒருத்தனை நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறதுலாம் சொல்லியிருக்கீங்க அப்புறம் நான் நிற்கிற அளவுக்கு கூப்பிட்டு பார்த்துருப்பீங்க வேண்ட சம்பளத்துக்கு வேலை செய்யத்தானே நான் வேணும் அதுதான் எந்த பொலிச்சி என்ன அப்படி எனக்கு எம்எஸ் பதவி ஒன்றும் வேண்டாம் என்ன வவுனியா ஹாஸ்பிடல் சிறைச்சாலையிலே எம் ஒன்றாக மாற்றி விடுங்க சார் நான் அங்கே வெயில் இருந்தோம் அஞ்சு நாளைக்கு எங்களோட படிப்பு நினைவேணும் சார் கணக்கு விஷயம் கதைக்கிறதுக்கு இப்போ இந்த லீகலுக்கு எதிராக சொல்லிடுறாங்கன்னா நான் இந்த ஜெயிலை போயிட்டு சொல்கிறேன் எனக்கு பாவன் சார் அஞ்சூறு பேர் ஒரு உருட அடுக்கப்படுத்துருக்காங்க ஒரு பான் அடுக்கிற மாதிரி இப்படி இப்படி தான் அடுக்கிறது பான் ஒரு இந்த ஹால் தால் தலை ஹால் தலை ஹால் அப்படி தான் அடுக்கிறது இந்த கையில் இப்போ பேர் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் இந்த இந்த கையில் இந்த வந்துருக்கு இந்த இந்த ரேஷன் இந்த கையிலிருந்து இந்த ரேஷன் சார் என்னடா இந்த கையால் இப்படி குத்தி கொண்டு தான் படுத்துருந்தேன் நான் எனக்கு அந்த உடம்பை நிலத்தில் வைக்கிற அளவுக்கு இல்லை இங்கே பார்த்தவங்களுக்கு தெரியும் இந்தா இந்த வாடகை இந்த வாடகை சார் கஷ்டப்பட்டு தான் இருந்து வந்தேன் நான் ஆனால் எனக்கு இன்னொரு ஒரு மாதம் இல்லைன்னு ஒரு அஞ்சு பேர் சொன்னால் பரவாயில்லை நான் அவங்களோட இருப்பேன் அவங்களோட இருந்து ஒவ்வொரு கதையெல்லாம் என் கேட்கல இந்த அஞ்சு நாளில் வெளியே போகணுமென்னு மேனம் கேட்கிறேன் எனக்கு நான் உள்ளே இருக்கணுமே நினைச்சுறேன் நான் உள்ளுக்கே இருந்து அவங்கள கதையை கேட்கணுன்னு சில சில விஷயம் கதைச்சாப்போ இந்த கோர்ச்சுக்கு வழியாக கோச்சுக்கு எதிரான போயிடும் ஆனால் சில பேர் அப்பாவே இல்லாமல் வந்து சரி சரி எனக்கு சொல்ல தெரிய விரும்பலை நான் இந்த டப்பிக்கு வரேன் சார் இப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது செய்து பொதுமக்கள் நல்ல மதிப்பை பெறலாமலே எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது இப்போது நான் தெளிவாக சொல்லுறேன் நான் டக்லஸ் ஐயாவின் ஆள் இல்லை இல்லைன்னு சொல்லிக்கொண்டிருந்தீங்கள் நீங்கள் ஜனாதிபதி அவர்களுடைய ஆள் உண்டு இல்லைன்னு சொன்னான் பேக்கையில் நீங்கள் நீங்கள் செய்யாண்ட ஆள் ஆளுண்டீங்க இல்லையன்று சொன்னான் அப்பவும் நீங்கள் கேட்கல இப்போ ஆட் ஆளுன்னு சொல்ல போகிறீங்களா ஏதோ ஒரு பேர் என்று சொல்லுங்கோ அதற்கு நான் இன்னும் அவருக்கு சம்மந்தமானுன்னு சொல்லி விட்றேன் இதை விட கணக்கு ரெக்கார்டிங்கில் ஜிபி கணக்குலாம் கிடக்குது விட்டா சார் எலெக்ஷன் நான் பல தான் போயிருந்தேன் சார் இப்படி நீங்கள் ஆக்களப்பட்டுங்க சுற்று ஆணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் சார் மீண்டும் சந்திப்போம்